திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 22வது திருப்பதிகம். தலம் திருநாகைக்காரோணம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பாரார் பரவும் பழனத்தானை பருப்பதத்தானை பைஞ்ஞீலியானை சீரார் செழும் பவள குன்று ஒப்பானை திகழும் திருமுடிமேல் திங்கள் சூடி பேராயிரம் உடைய பெம்மான் தன்னை பிறர் தன்னை காட்சிக்கு அறியான் தன்னை காரார் கடல் புடை சுழந்த நாகை காரோணத்தென் ஞான்றும் காணலாமே. விண்ணோர் பெருமானை வீரட்டானை வெண்ணீருமை கணிந்த மேனியானை பெண்ணானை ஆணானை பேடியானை பெரும் பெற்ற தன் புலியூர் பேணியானை அண்ணாமலை யானை ஆனைந்து ஆடும் அணியாரூர் வீற்றிருந்த அம்மான் தன்னை கண்ணார் கடல் புடைசூழ் அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. சிறையார் வரி வண்டு தேனே பாடும் திருமறை காட்டு எந்தை சிவலோகனை மறையான்ற வாய்மூரும் கீழ்வேளூரும் வலிவலமும் தேவூரும் மன்னியங்கே உறைவானை உத்தமனை ஒற்றியூரில் பற்றியாள்கின்ற பரமன் தன்னை கரையார் கடல் புடை சுழந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. அன்னமாம் பொய்கை சுளம்பரானை ஆச்சிமாம் ஆச்சிராமன்ன கருமானை காவும் முன்னமே கோயிலா கொண்டான் தன்னை மூவுலகும் தானாய மூர்த்தி தன்னை சின்னமாம் பன்மலர்கள் அன்றே சூடி செஞ்சடை மேல் வெண்மதியம் சேர்த்தினானை கண்ணியம் புன்னை சுழந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. நடையுடைய நல்லெருதொன்றூர்வான் தன்னை ஞானப் பெருங்கடலை நல்லூர் மேய படையுடைய மழுவான் ஒன்று ஏந்தினானை பன்மையே பேசும் படிரன் தன்னை மடையிடையே வாழை புகழும் பொய்கை மருகல்வாய் சோதி மணிகண்டனை கடையுடைய நெடுமாடமோங்கும் நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே.
புலங்கள் பூந்தேரல்வாய் புகலிக்கோனை பூம்புகார் கற்பகத்தை புன்கூர் மேய அலங்கலங்கழனி சூழ் அணி நீர் கங்கை அவிர்ச்சடை மேலாதரித்த அம்மான் தன்னை இலங்கு தலைமாலை பாம்பு கொண்டே ஏகாசம் இட்டியங்கும் ஈசன் தன்னை கலங்கல் கடல் புடைசூழ் அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. பொன்மணியம் பூங்கொன்றை மாலையானை புண்ணியனை வெண்ணீரு பூசினானை சின்மணிய மூயிலைய சூலத்தானை தென்சிராப்பள்ளி சிவலோகனை மண்மணியை வான் சுடலை ஊரா பேணி வல்லெருதொன்றேறும் மறைவல்லானை கண்மணிகள் வெண்திரை சூழ் அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. வெண்தலையும் வெண்மழுவும் ஏந்தினானை விரிகோவனம் அசைத்த வெண்ணீற்றானை புன்தலையமால் யானை உரி போர்த்தானை புண்ணியனை வெண்ணீரணைந்தான் தன்னை என் திசையும் எரியாட வல்லான் தன்னை ஏகம்பமே யானை எம்மான் தன்னை கண்டலங்கழனி சூழ் அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. சொல்லார்ந்த சோற்றுத்துறையான் தன்னை தொல்நகர நன்னெறியாற்றூர்பான் தன்னை வில்லானை மீயச்சூர் மேவினானை வேதியர்கள் நால்வர்க்கும் வேதம் சொல்லி பொல்லாதர் தம் மரண மூன்றும் பொன்ற பொறியரவம் மார்பார பூண்டான் தன்னை கல்லாலின் கீழானை கழிசூழ் நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. மனை துறந்த வல்லமனர் தங்கள் பொய்யும் மாண்புரைக்கும் மணக்குண்டர் தங்கள் பொய்யும் சினை பொதிந்த சீவரத்தர் தங்கள் பொய்யும் மெய்யன்று கருதாதே போத நெஞ்சே பனையுரியை தன்னுடலில் போர்த்த எந்தை அவன் பற்றே பற்றாக காணி நல்லால் கனைக்கடலின்று என் கழிசூழ் கனைக்கடலின் தென் கழிசூழ் அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. நெடியானும் மலரவனும் நேடியாங்கே நேருருவம் காணாமே சென்று நின்ற படியானை பாம்புறமே காதலானை பாம்பரையோடார்த்த படிரல் தன்னை செடினாரும் வெண்தலையில் பிச்சைக்கென்று சென்றானை நின்றியூர் மேயான் தன்னை கடினாறு பூஞ்சோலை அந்த நாகை காரோணத்தென் யான்றும் காணலாமே. காரோணத்தென் யான்றும் காணலாமே.
சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் நீலாயதாட்சி அம்மை உடனுரை அருள்மிகு காயாரோகணேஸ்வர பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.